அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகர ராசிக்கார நேயர்களை, மார்ச் மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கடவுளே வந்து தடுத்தாலும் இந்த ஆபத்து நடந்தே தீரும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. மகர ராசிக்காரர்கள் அப்படின்னாலே நிறைய விஷயங்களை பத்தி ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். இப்போ முக்கியமான சில விஷயங்களை பத்தியும் இந்த மகர ராசிக்காரர்கள் யாருன்றதை நான் சொல்ல போறேன். முக்கியமா இதை நான் சொன்னதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கே புரியும், ஆமாப்பா நீ சொன்ன மாதிரி எனக்கு நடந்திருக்கே அப்படின்ற மாதிரி நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா இது நாள் வரைக்குமே இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்க, மகர ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் எப்போதுமே உண்மை அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப அதிகமா பேசுவாங்க. ஆனா இவர்கள் எப்போதுமே ஏதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல உண்மை என்னதையோ அதை வெளியே வெளிப்படையா பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. எதையும் ஒழிச்சு மறைச்சு வச்சுலாம் பேச மாட்டாங்க. இதான் நடந்துச்சு இதான் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. முக்கியமா சொல்ல போனா மற்றவர்களை பத்தி அதிகமா கவலைப்பட மாட்டாங்க. அதாவது உண்மையை சொல்வதற்கு மற்றவர்களை பத்தி அதிகமா கவலைப்பட மாட்டாங்க. இதான் உண்மை, நீ கண்ணீர் விட்டாலும் சரி, எனக்கு கஷ்டப்பட்டாலும் சரி, எனக்கு இதனால கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா உண்மைன்றது இதுதான் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே உண்மையா வெளிப்படையா பேசுவாங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, தனக்கு பிடிச்சவங்களை தன் வாழ்க்கையில இழந்துடக்கூடாதுன்றதுக்காக இவர்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் இழப்பும் போகாம, அதாவது எப்படி சொல்றேன்னா தான் உயிரையே விட்டுடலாம் அப்படின்ற அளவுக்கு கூட இவங்க போவாங்க. ஏன்னா தனக்கு பிடிச்சவங்களை தான் விட்டுட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. இந்த மகர ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் உண்மையை ரொம்ப பேசுவாங்க. நீ நீங்க இந்த பதிவு பாக்குறீங்கன்னா நீயே வச்சு பாருங்களேன், ஆமாங்க நீங்க சொல்றது உண்மைதான், நான் எப்பவுமே அதிகமா பொய்யே பேச மாட்டேன், உண்மையை தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா பொய் பேசவே மாட்டாங்களா கேட்டீங்கன்னா பொய் பேசுவாங்க. ஆனா எப்படி தெரியுமா பேசுவாங்க மகர ராசிக்காரர்கள்? ஒருத்தங்களை கலாய்க்கணும், ஒருத்தங்களை கொஞ்சம் கிண்டல் பண்ணணும், இல்லைன்ற போது ஒருத்தங்க விதத்துல எப்படி சொல்றதுன்னா, ஒரு கூட்ட ஒரு நண்பர்களா சேர்ந்துக்கிட்டு கலாய்க்கிறதுக்காகவும் இந்த மாதிரி விஷயங்களுக்காக மட்டுமே பொய் மாதிரி சொல்லுவாங்க. கடைசியில இல்லப்பா நான் பொய் தான் சொன்ன, சும்மா உன்னை விளையாடுறேன் அப்படின்ற மாதிரி உண்மையை அதுக்கப்புறம் ஒத்துப்பாங்க. அதாவது இதான் உண்மை அப்படின்ற மாதிரி. இவர்கள் யாரும் இது இந்த மகர ராசிக்காரர்கள் போய் யாரையுமே இது நாள் வரைக்கும் ஏமாத்துவதே கிடையாது. ஆனா நிறைய ஏமாந்துருக்காங்க. இவருடைய ஏமாற்றம் என்பது வாழ்க்கையில ரொம்ப அதிகம் தான் சொல்லணும். எப்படிலாம் ஏமாந்துருக்காங்க தெரியுமா? அம்மா தாய் இவங்க கிட்ட ஏமாந்துருக்காங்க, அப்பா அவங்க கிட்டயும் ஏமாந்துருக்காங்க. பாசம் இல்லாம அன்பு இல்லாம தனிமைப்படுத்தப்பட்டு விரக்தியில இருந்திருக்காங்க வாழ்க்கையில இந்த மகர ராசிக்காரர்கள். காதல் இதுல பெரிய ஏமாற்றத்தை ஏமாந்த மகர ராசிக்காரர்கள் இன்றைய வரைக்கும் எந்திரிச்சு நிக்க முடியாம தவழ்ந்து கொண்டும் படுத்த மடிக்க தான் போக வேண்டிய வாழ்க்கையா இருக்குது. அதாவது ஒருத்தங்க வாழ்க்கையில என்னதான் சரி அடி வாங்கினாலும் சரி மறுபடியும் எந்திரிச்சு நின்று நடந்துருவாங்க. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் காதல் வாழ்க்கையில மட்டும் மகர ராசிக்காரர்களா எந்திக்கவே முடியல. காதல் வாழ்க்கையை எந்திக்க முடியலன்னா காரணம் என்ன? தனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணையும் தனக்கு பிடிச்ச ஒரு ஆணையும் மறந்துட்டு வேறு ஒருத்தங்களை அந்த இடத்துல வச்சு பார்க்க முடியல. மனசு வலிக்குதுங்க. எனக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு, எனக்கு உயிருக்கு உயிரா இருந்த என் பையன், அந்த பையன் என்ன எப்படி ஒரு ஒரு குப்பை மாதிரி என்னை பார்த்தாங்க, தூக்கி போட்டு போயிட்டாங்க. வேற ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்றதுக்காக என்னைய விட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. நான் இருக்கும் போதே வேற ஒருத்தவங்களை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அது எனக்கு அதை கேள்விப்படும் போது, அது எனக்கு காதுல விழும்போது மனசு அப்படியே வெடிச்சு போச்சு.
இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? என்னதான் இந்த மகர ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சிருந்தாலும், இதனால நிறைய கஷ்டப்பட்டாலும், இதுல ஒரு விஷயத்தை யோசிப்பாங்க. ஏமாத்துனது அவங்க, முழுக்க முழுக்க நம்ப வச்சு ஏமாத்தி கழுத்து அறுத்துட்டு போனது அவங்க. அவங்க சந்தோஷமா இருக்காங்க கல்யாணம் பண்ணிட்டு காதலோட காதலியோட. ஆனா அவங்கள விரும்பின நான் ஏன் இந்த அளவுக்கு ஒரு கொடுமையான வாழ்க்கையை வாழுறேன்? அவங்க தானே கஷ்டப்படணும், ஏமாத்துறது அவங்க தானே, ஏமாந்தா நான் ஏன் கஷ்டப்படணும், என் மேல தப்பு இருக்கா இல்லையே அப்படின்னு இவர்களுக்குள்ளேயே பல விஷயங்களை யோசிச்சாலும் மறுபடியும் மறுபடியும் இந்த மகர ராசிக்காரர்கள் இவர்கள் யோசனையிலிருந்து வெளியே வர முடியாம தவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது என்னதான் இவர்கள் சரியான விஷயங்களை கருத்துக்கள் எல்லாம் யோசிச்சாலும் இவர்களால இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த காதல் வாழ்க்கையிலிருந்து தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா வெளியே வர முடியல. அதுல இருந்து வெளியே வர முயற்சி பண்ணாலும் அவர்களால முடியலன்றதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த நாள் வரைக்குமே இந்த காதல் வாழ்க்கையில மூழ்கி ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நபர்கள்னா அது இந்த மகர ராசிக்காரர்கள் தான். சரி, இது ஒரு பக்கம் போட்டும் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இதையும் தாண்டி இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில எனக்குன்னு ஒருத்தங்க அன்பு காமிக்கிறதுக்கு, என் மேல பாசம் காமிச்சு என் மேல உயிரா இருக்கிற ஒருத்தங்க வேணுமே அப்படின்னு இவருடைய மனசுல ஏக்கம்ன்றது வராத நாட்கள் கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளுமே வந்திருக்கும். ஆனா இவர்கள் என்னதான் தன் மனசுல இத்தனை ஆசைகளையும் கனவுகளையும் வச்சிருந்தாலும் எதுவுமே நடந்ததில்லைன்றதுதான் யதார்த்தமான உண்மை. எல்லாத்தையும் இழந்துட்டு வாழ்க்கையில நல்லதுன்றது நடக்காதா அப்படின்ற ஏக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள்னா அது இந்த மகர ராசிக்காரர்கள் தான். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க போகிறார்கள். முக்கியமா சொல்ல போனா இவருடைய வாழ்க்கையினுடைய மொத்த கஷ்டங்களுமே தீர்ந்து நல்லது நடக்க போகுது. உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா யோசிக்கிறீங்களா? இது வரைக்கும் நான் உங்களை பத்தி சொன்னேன், நீங்களே சொல்லுங்க. இதுல இருக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் தான். நீங்க தான் இது உங்களை பத்தி தெரியாத விஷயங்களை கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் வரக்கூடிய விஷயங்கள் நான் சொன்னது நடக்குமா நடக்காதான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். சரி, இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக அப்படின்னு பார்க்கலாமா? முதலாவது மாற்றமே இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு காலங்களாக ஆசைப்பட்ட முக்கியமா பைக் வாங்கணுன்ற ஒரு கனவு இருந்துச்சுங்க. இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் இன்னைய நாள் வரைக்கும் இருக்குதுன்னா அது ஒன்னே ஒண்ணுதான், சுயமரியாதை. அது மட்டும் இல்ல, இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு ரூபாய் செலவழிச்சாலும் அது ஏன் பணமா இருக்கணும், அதாவது நான் உழைச்சி கஷ்டப்பட்ட பணமா இருக்கணும். என் அப்பா பணமோ எங்க அம்மா பணமோ இல்ல என்னுடைய குடும்பத்தார்கள் கொடுத்த பணமா இருக்கக்கூடாது. நான் உழைச்சி கஷ்டப்பட்ட பணத்துலதான் எனக்கான செலவுகள் பண்ணணும்னு இப்ப இப்ப இல்லைங்க, இவங்களுடைய பதினெட்டு வயசுல பதினேழு வயசுல பதினாறு வயசுலயே முடிவு பண்ணியிருப்பாங்க. இந்த நாள் வரைக்குமே வீட்டுல ஒரு ரூபாய் வாங்க மாட்டாங்கங்க. இவங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு தன்மானம்ன்றது இருக்கும். குடும்பத்தார்கிட்ட தானே இதுல என்னங்க தன்மானம் கேட்பீங்க. ஆனா மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அது அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்களே, அவங்க உழைச்ச காசு இல்ல, எனக்கு வயசு வந்துருச்சு, இதுக்கப்புறம் நான் தானே உழைக்கணும், என்னுடைய தேவைகளுக்கு நான் உழைச்சி சம்பாதிக்கணுமே அப்படின்ற ஒரு விடாமுயற்சியால மகர ராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க.
எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, தாம் பணத்தை வச்சுதான் செலவு பண்ண நினைப்பாங்க. அப்படி ரொம்ப நாட்கள் ஆசைப்பட்டு நினைச்ச ஒரு விஷயம் வண்டி வாங்குறது, அது இனி வரக்கூடிய காலங்களில் நிறைவேறும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மகர ராசிக்காரர்கள் எத்தனையோ வருஷங்களாக கனவு கண்டுகிட்டு இருக்காங்க, ஒரு சொந்தமா வீடு கட்டணும். ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பணங்கள் என்பது அப்ப அப்பைக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கும் மற்ற விஷயங்களுக்கும் சரியா போயிடுது. அப்படி இருந்தும் சொந்தமா ஒரு வீடு கட்டணும்ன்ற ஒரு அபிப்பிராயம் ரொம்ப நாட்களா கனவாகவே உங்களுடைய மனசுல இருந்துச்சு. அப்படிப்பட்ட கனவுன்றது இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல இந்த மகராசனுடைய வாழ்க்கையில நிறைவேற போகுது. எவ்வளவோ நாட்கள் ஆசைப்பட்டாங்க, எவ்வளவோ நாட்கள் அதற்கான முயற்சிகள் பண்ணாங்க. ஆனா அந்த முயற்சிகள் எதுவுமே இவர்களுக்கு பலன் அளிக்கல. அதான் உண்மையான யதார்த்தமான விஷயம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகராசனுடைய வாழ்க்கையில இவர்கள் எடுக்கக்கூடிய இந்த ஒரு முயற்சியில மிகப்பெரிய மாற்றங்களும் வெற்றிகளும் கிடைக்கும். அதுவும் சொல்ல போனா சொந்தமா வீடு கட்டுவது, வாகனங்கள் வாங்குவது, வீட்டுல தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு சிறிது நகை எடுத்து கொண்டு வந்ததற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. முக்கியமா இன்னொரு விஷயத்த சொல்றேங்க, நீங்க இதை நம்பவே மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரை இழந்துட்டோம், இனி அவங்கள பார்க்கவே மாட்டோம், சந்திக்கவே மாட்டோம், அவங்கள பேசவே மாட்டோம்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா முக்கியமா சொல்லணும்னா முடியாதுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா மனசுக்குள்ள ஒரு ஓரமா ஒரு ஆசை இருக்கும் மகராசிக்காரர்கள், என்னைக்காச்சும் அவங்கள நம்ம ஒரு முறை மறுபடியும் பார்த்துட மாட்டாங்களா, ஏன் என்னை விட்டு போனாங்கன்னு நம்ம அவங்க கிட்ட கேட்கணுமே, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை மறுபடியும் எனக்கு பேசணும்னு ஆசையா இருக்கு, பேச முடியுமா அப்படின்னு ரொம்ப நாட்கள் ஆசைப்பட்டீங்க. ஆனா அதெல்லாம் நடக்காதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அது நடக்காது, அவ்வளவு கடவுளை தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நாட்கள் ஆசைப்பட்ட இந்த காதல்ன்ற ஒரு விஷயத்துல நீங்க யாரை இழந்துட்டு பார்க்கவே மாட்டேங்கன்னு நினைச்சீங்களோ அவர்களை பார்ப்பதும் அவருடன் பேசுவதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமைய போகுது. இதை அடுத்து இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில வேலைன்ற ஒரு விஷயத்துல பெரும் பிரச்சனையாக தாங்க இருக்கு. முக்கியமா இவர்கள் வேலைக்கு போறாங்க அப்படின்னாலே இவர்களுக்கே பிடிக்காது ஒரு வேலையில நிரந்தரமா இருக்கிறது. அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு வேலை பாக்குறோம் அப்படின்னா அதுவா வாழ்க்கையா? ஃபர்ஸ்ட் பிறந்தோம், காலேஜ் முடிச்சோம், ஸ்கூல் முடிச்சோம், எல்லாத்தையும் பண்ணிட்டோம், இப்ப வேலைக்கு வந்தோம். காலைல ஆறு மணிக்கு போறேன், நைட்டு பத்து மணிக்கு வரேன், இதான் என்னுடைய வாழ்க்கையா? காலையில இருந்து பத்து ஆறு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் வேலைக்கு போய்கிட்டே இருக்கிறேன், வாரத்துல ஒரு நாள் லீவ் வருது, இதுதான் என்னுடைய வாழ்க்கையா? இது எனக்கு வேண்டாமே, இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நான் ஏன் கஷ்டப்படணுன்ற மாதிரி நிறைய விஷயங்களை யோசிப்பாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட யோசனைகள் இருந்து இவங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். அதாவது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகளும் தொழில்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உண்டாகும். மகர ராசினுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு கனவுன்னு வச்சுக்கலாங்க. அது என்னன்னா, தன்னுடைய வாழ்க்கையில தான் எல்லாரும் முன்பும் மதிக்கு மதிப்பு மிக்க ஒருத்தரா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஏன்னா சிறு வயசுல இருந்தே இவங்களை பற்றி நிறைய தவறையான விஷயங்களை பேசி தரைக்குறைவான விஷயங்களை சொல்லி இவர்கள் நிறைய இடங்கள்ல அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. இவர்களுக்கு மனசுல நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் எல்லாத்தையுமே பொறுத்து பொறுத்துட்டு போனாங்க. ஏன்னா இவர்கள் எல்லோரும் தான் குடும்பத்தார்கள், தனக்கு நெருக்கமானவங்க, தான் உறவுகள், தான் சொந்தங்கள்ன்றதுக்காக எல்லா விஷயத்தையுமே ரொம்ப பொறுத்து பொறுத்து போனாங்க. ஆனா காலங்களும் வருஷங்களும் அதே போல பொறுத்து பொறுத்து போகாதல்ல, ஒரு கட்டத்துக்கு மேல இவர்கள் அறியாமலே பல விஷயங்களை பேசிட்டாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து தீர்வுகள் கிடைக்காதான்னு ஏங்காத நாட்கள் கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைப்பதோடு இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி, அதாவது இந்த மகர ராசிக்காரர்கள் இவ்வளவு நிமிஷம் இந்த நாள் வரைக்கும் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பார்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசினுடைய வாழ்க்கையில மாறாத பல விஷயங்கள் மாறப்போகுதுங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தினுடைய கஷ்டங்கள் பெரும் கஷ்டமாக இருந்துச்சு. முக்கியமா நீங்க செல்வத்தினுடைய கஷ்டத்தினால ரொம்பவே பாதிக்கப்பட்டு மனசளவுல ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிட்டு கூட இருந்தீங்க. எனக்காச்சு எனக்குடா இந்த செல்வ கஷ்டம் தீரும், எப்படியாவது செல்வ கஷ்டம் தீர்ந்துட்டா வாழ்க்கையில கொஞ்சமாவது நல்லபடியா இருந்துடலாமே, சந்தோஷமா இருந்துடலாமேன்னு ஆசைப்பட்டீங்க. ஆனா அந்த செல்வ பிரச்சனைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில தீர்ந்தபடியா இல்லவே இல்லைங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் நினைச்சாங்க, இன்னும் சில தினங்கள் சில மாசங்கள் கஷ்டப்பட்டா போதும், என்னுடைய செல்வ கஷ்டங்கள் எல்லாம் தீந்துரும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா இவருடைய கனவுல மண்ணள்ளி போடுற மரமா பல விஷயங்கள் நடந்திருக்கே தவிர இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இந்த செல்வ பிரச்சனைகளும் கடன்களும் வெளியே வர முடியல. ஆனா இனி வரக்கூடிய இந்த குறுகிய காலங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தினுடைய கஷ்டங்கள் ஓரளவுக்கு நீங்கி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்காக நண்பர்கள் யாரும் இல்லைன்னு நீங்க வருத்தப்பட்டீங்க. தனக்குன்னு ஒரு உறவு இல்லைன்னு நீங்க எவ்வளவு நாட்கள் கண்ணீர் விட்டுருக்கீங்க. இனி அது போன்ற சில பிரச்சனைகளுக்கு உங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகள் கிடைப்பதோடு உங்களுடைய உறவுகளை வச்சு நீங்க வாழ்க்கையில நிறையவே முன்னுக்கு வர முடியுங்க. யார்கிட்டையும் நீங்க கையேந்து நிற்கவோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது இனி வரக்கூடிய காலங்கள். இந்த மகர ராசிக்காரர்கள் எதை தன்னுடைய வாழ்க்கையா மாத்திக்கணும்னு நினைக்கிறாங்களோ, எந்த ஒரு வாழ்க்கைக்காக இவ்வளவு நாள் போராடினாங்களோ அது எல்லாமே இவருடைய வாழ்க்கையாக மாறி நல்லதுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இனி எந்த ஒரு சூழ்நிலையும் இந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில நடக்காத விஷயத்தையும் முக்கியமா நடக்கும்னு ஆசைப்படக்கூடிய விஷயத்தையும் நினைச்சு பயப்பட வேண்டியதோ கஷ்டப்பட வேண்டியதோ இருக்காது. முழுவதுமான மாற்றங்களில் நன்மைகளோடு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கலாம். எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்க, இனி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சது மட்டுமே நடக்க போகுது. முக்கியமா இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். இவருடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் எப்படா கிடைக்கும்? உடல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவே நோய்வாய்ப்பட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். முக்கியமா இவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவிலையும் இவர்களுக்கு தாங்க பெரிய பிரச்சனையாவே இருந்துச்சு. அதாவது எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, அது இவர்களுக்கு தான் பெரிய பிரச்சனையா இருந்துச்சு, உடல் சார்ந்த விஷயங்களையும் மற்ற இதுலையும். அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வை ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளாக மாறி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். இந்த மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. காத்திருந்த உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது. நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.